எனக்கு இந்த சோதனை? தேவன் ஏன் என்னை இப்படி சோதித்துக் கொண்டு இருக்கிறார்? என்னுடைய வாழ்க்கையில ஒன்று போனா ஒன்று வருகிறது, என்னால தலை நிமிரவே முடியல, என்னால சந்தோஷமா சமாதானமா வாழவே முடியலையே, இந்த தேவன் ஏன் என்னை சோதிக்கிறார் என்று சொல்லி நீங்க கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களா? நீங்க ஒரு காரியத்தை தெரிந்து கொள்ளுங்க, தேவன் ஒருவரையும் சோதிப்பது கிடையாது. இந்த வீடியோவை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்க. அநேகர் சோதனைகளின் மத்தியில, வேதனைகளின் மத்தியில, சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலைகளின் மத்தியில அவங்க திடீரென்று சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னா, இந்த சோதனையை தேவன் தான் என்னுடைய வாழ்க்கையில கொடுக்கிறார், தேவன் தான் என்னை சோதிக்கிறார், தேவன் தான் எனக்கு கஷ்டத்தை கொடுக்கிறார், தேவன் தான் எனக்கு துன்பத்தை கொடுக்கிறார் என்பதாக சொல்லி தேவனை குறை சொல்கிறதை பார்க்க முடியும். ஆனால் வேதம் தெளிவாக சொல்கிறது, தேவன் ஒருவனையும் அவர் சோதிப்பது கிடையாது. அதாவது தேவன் ஒருவனையும் பொல்லாங்கினால சோதிப்பது கிடையாது. யாக்கோபு முதலாவது அதிகாரம் பதிமூணாவது வசனம் சொல்கிறது, சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் என்று சொல்லாதிருப்பானாக. தேவன் பொல்லாங்கினால் சோதிக்கப்படுகிறவர் அல்ல, ஒருவனையும் அவர் சோதிக்கிறவரும் அல்ல. அப்போ இந்த வேத வசனத்தை நீங்க வாசித்து பார்க்கும்பொழுது அதுல தெளிவாக ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது, தேவன் பொல்லாங்கினால நம்மை சோதிக்கிறவர் அல்ல. அப்ப நீங்க சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க, நீங்க ஒரு துன்பத்தின் பாதையில நடந்து கொண்டு இருக்கிறீங்க, நீங்க வந்து ஒரு வேதனை சூழ்ந்த ஒரு பாதையில நடந்து கொண்டு இருக்கிறீங்கன்னு சொன்னா அந்த சூழ்நிலைக்கு அந்த பிரச்சனைக்கு தேவன் முதல்ல காரணம் கிடையாது. தேவன் பொல்லாங்கினால உங்களை சோதிக்கிறவர் கிடையாது. உங்களுக்கு ஒரு கெட்டதை கொடுத்து, உங்களுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்து தேவன் யார் என்பதை நீங்க அறிந்து கொள்ளணும், அப்படியெல்லாம் தேவன் நம்மளை சோதிப்பது கிடையாது. மாத்திரமல்ல, உங்களை குறித்து என்னை குறித்து தேவனுக்கு நூறு சதவீதம் தெரியும். ஆனா பிரச்சனை தேவனை குறித்து தான் நமக்கு தெரிவது கிடையாது. அப்ப இந்த சோதனைக்கும் இந்த துன்பத்துக்கும் இந்த பிரச்சனைக்கும் காரணம் யாரு? நான் தான், நீங்க தான். உங்களுடைய வாழ்க்கையில நீங்க அனுபவித்து கொண்டிருக்கிற பிரச்சனை, நீங்க அனுபவித்து கொண்டிருக்கிற சோதனை, இதற்கு நீங்க மட்டும்தான் காரணம், மற்றவங்க யாருமே காரணம் கிடையாது. வேதம் சொல்லுகிறது பாருங்க, மனுஷனுக்கு நலமாய் தோணுகிற வழிகள் அதிகமா இருக்கிறது, அதனுடைய முடிவு மரணம். அப்போ நீங்க வழி தப்பி திரிந்து, நாங்க வழி தப்பி திரிந்து அலைந்ததுனால இன்னைக்கு நாம சோதிக்கப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த சோதனையை நாம என்னுடைய வாழ்க்கையில பெற்றுக்கொண்டேன். இப்ப தேவன் என்ன பண்ணுவாரு? தமது வல்லமையை உங்களுடைய வாழ்க்கையில விளங்கப்படுத்தணும், தமது சித்தத்தை நம்முடைய வாழ்க்கையில விளங்கப்படுத்தணும், அவர் விரும்புகிற பாதையில நம்ம நடத்தி கொண்டு போகணும் என்பதற்காக அவர் காத்து கொண்டு இருக்கிறார். நாம் அவருக்கு அநேக நேரத்துல செவி கொடுக்காம போகிறோம். அப்ப தேவன் என்ன பண்றாரு? நம்மளுடைய தவறான காரியத்தினால, நம்மளுடைய வழி தப்பி போன காரியத்தினால நம்முடைய வாழ்க்கையில வந்த சோதனையை அவர் நமக்கு நன்மைக்கு ஏதுவாக திருப்பும்படிக்காக அந்த சோதனையை தாங்கிக் கொள்ளவும், அந்த சோதனையில இருந்து நாம் தப்பித்து கொள்ளவும், நமக்கு சரியான ஒரு வழியில நம்மை நடத்தவும் அவர் விரும்புகிறார். ஆகவே தான் சோதனை நேரத்துல தேவன் உங்களுக்கு உதவி செய்யாதவரை போல அவர் தோன்றுகிறார் என்று சொல்லி நாம தான் நினைக்கிறோம். அந்த சோதனையின் மத்தியில அவர் நம்மோடு கூட தான் இருக்கிறார். அல்லேலூயா. நம்மோடு கூட தான் இருக்கிறார். நம்மை பலப்படுத்தி அந்த சோதனையில இருந்து நம்மை விடுவித்து காத்து கொள்ளும்படிக்காக அவர் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா. அவர் நமக்கு தீங்கு நினைக்காதவர், நமக்கு தீங்கு செய்யாதவர். அல்லது நீங்க ஒரு சூழ்நிலை இருக்கும்போது அவர் பாராமுகத்தை போல இருந்து உங்களுக்கு உதவி செய்யாமல் இருக்கிறவர் கிடையாது. இதை நன்றாக புரிந்து கொள்ளுங்க. உங்கள் தேவன் உங்களை அன்பு செய்கிறவர். அல்லேலூயா. அப்ப தேவன் எனக்கு தீங்கு செய்ய மாட்டார், நான் அவருடைய மகன், நான் அவருடைய மகள் என்கின்ற அந்த நம்பிக்கை, அந்த விசுவாசம் உங்களுக்குள்ள இருக்கும்போது கர்த்தர் அவருடைய மகிமையை உங்களுடைய வாழ்க்கையில அவர் விளங்க பண்ணுவார். அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்குறீங்க, இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க, அறிக்கை செய்யுங்க, கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார்.